இந்த ப்ராஜெக்ட் உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு நந்தா. நீங்க இந்த பிளானவே ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் என்று சொன்னான். விக்ரமின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட நந்தகுமாருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனா இந்த பிளான்ல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு நந்தா. போன தடவை நீ அந்த லத்தீன் கம்பெனி கிட்ட தோத்துட்ட அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீல் இன்னும் உனக்குள்ள அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் நீ அவாய்ட் பண்ணணும். எதுக்காக நான் உங்ககிட்ட இதை சொல்றேன்னா, இப்போ நீ போட்டிருக்க இதே பிளானுக்கு ஆப்போசிட்டா அவங்களும் இதே அளவுக்கு ஒர்த்தா ஏதாவது பிளான் போட்டிருந்தா என்ன பண்ணுவ என்று கேட்க, அதை பற்றி யோசித்த நந்தகுமார் அதிர்ந்தான். இதுக்கு மேலையும் பெஸ்டா ஒரு பிளான் இருக்கா என்ன என்று புரியாமல் குழம்பினான். இங்க பாரு நந்தகுமார், இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதை பத்தி நீ எதுவும் யோசிக்காத. நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீ உன் மேல இருக்கிற கான்ஃபிடென்ஸை மட்டும் எப்பவுமே இழந்துடாத என்று விக்ரம் அவனிடம் சொல்ல, நான் போட்ட இந்த பிளான் ஃபுல்லா கட்டி முடிக்கணும்னா கண்டிப்பா ஐநூறு கோடிக்கு மேல ஆகும். நார்மலா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கோடி கிட்ட ஆகும். இது கம்ப்ளீட் ஆகி சக்சஸ் ஆகுமான்னு தெரியல. ஆனா விக்ரம் சார் என் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா இவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாரு என்று மனதிற்குள் யோசித்த நந்தகுமார் அவனிடம், ஓகே மிஸ்டர் விக்ரம், நீங்க என் மேல வச்சிருக்கிற ஹோப் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதை நான் எப்பவுமே ஸ்பாயில் பண்ண மாட்டேன் என்று நந்தகுமார் முழு நம்பிக்கையோடு சொல்ல, அதை கேட்டு லேசாக சிரித்த விக்ரம், <laughs> பாருடா பாஸ் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டீங்க போல, கண்டிப்பா நீ சிறப்பான சம்பவம் செய்வன்னு எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னான். இவர்கள் இருவருக்குள்ளும் இப்படி பேசிக் கொண்டிருக்க அங்கிருந்த மற்றவர்களின் கவனமோ யாருக்கு இந்த ப்ராஜெக்ட் போக போகிறது என்பதில் தான் இருந்தது. கைஸ், இங்க டி நகர் பக்கத்துல பத்து பில்டிங்ஸ், ஒரு ஸ்டுடியோ அண்ட் சில வணிக வளாகங்கள் இருக்கு. அது ஃபுல்லா இப்போ ஏலத்துக்கு வரப்போகுது. ஸோ யாரோட கொட்டேஷன் எங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கோ அவங்க தான் வின்னர் என்று அந்த பெண் ஆங்கர் அங்கிருக்கும் அனைவரையும் உற்சாகப்படுத்தும் விதமாக கத்தி சொல்ல, அப்பொழுது ஒரு குரல் கம்பீரமாக ஒலித்தது. இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியும் இந்த ப்ராஜெக்டை செய்யவே முடியாது. Because அது எல்லாமே ரொம்ப ஓல்டு பில்டிங்ஸ், அதே சமயம் ப்ரீஷியஸ். ஸோ அதில் இருக்க பொலிவு குறையாம வேலை செய்யணும். அவ்வளவு சீக்கிரம் அதை யாராலையும் பண்ணிட முடியாது. எங்க லத்தீன் கம்பெனிஸ் தவிர எங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும் என்று கென்னி சொல்ல, மிஸ்டர் விக்ரம், நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? நந்தகுமார் தயக்கத்துடன் கேட்டான். விக்ரம் சிறிதும் யோசிக்காமல் மிகவும் கூலாக, இங்க பாரு நந்தா, அந்த ப்ராஜெக்ட் எப்படியும் நம்ம கைக்கு தான் வந்தாகணும். அதனால அவ சொன்னதை விட டபுள் பேமெண்டா சொல்லு என்று சொன்னான். மிஸ்ஸஸ் கென்னி, உங்க லத்தீன் குரூப் பிளான் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஆனா மனோகர் குரூப்ஸ் இந்த ப்ராஜெக்டுக்காக நூறு கோடி கோட் பண்றதா பிளான்ல இருக்கும் என்று மிகவும் பெருமையாக சொன்னான் நந்தகுமார். என்ன நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறியா? இது உனக்கே காமெடியா இல்ல?
ஏன்னா போன டைம் மனோகர் குரூப்ஸ் எங்க கம்பெனிஸோட இருபது கோடிக்கு போட்டி போட முடியாம தோத்து ஓடுனீங்க. அப்புறம் எப்படி இந்த டைம், அதுவும் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ரொம்ப பெரிய அமௌண்ட், அந்த நூறு கோடி ரூபாயை கோட் பண்ணிருக்கீங்க என்று சொன்ன கென்னி தன் மனதிற்குள், இவன் இத்தனை பேர் முன்னாடியே இவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கோட் பண்ணுறானா, இவனுக்கு பின்னாடி யாராவது பெரிய சப்போர்ட் இருக்காங்களா என்ன என்று மனதிற்குள் நினைத்த கென்னி அதிர்ச்சியானாள். இவ்வளவு சீரியஸான விவாதம் நடக்கும்போது ஏன் இன்னும் குழந்தைங்க மாதிரி பேசுறீங்க? நான் மேல எதுவும் சொல்லல. நிஜமாவே இந்த ப்ராஜெக்டுக்கு நூறு கோடி செலவு செய்யணும்னு நினைக்கிறேன். வேணும்னா அதுக்கு மேல கோட் பண்ணுங்க, நந்தன் கிண்டலாக சொன்னான். அவனது இந்த வார்த்தைக்கு கென்னியால் பதில் ஏதும் பேச முடியவில்லை. மிஸ்டர் நந்தகுமார் சொல்றதும் கரெக்ட் தான். உங்க லத்தீன் கம்பெனிக்கு இதுக்கு மேல அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ற தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா அந்த அமௌண்ட் எவ்வளவுன்னு கோட் பண்ணலாம். இல்லாட்டி இப்போ நந்தா சொல்லியிருக்கிற இந்த நூறு கோடி அமௌண்ட் தான் ஃபைனல் அமௌண்ட்டா ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் என்று அந்த பெண் ஆங்கர் சொல்ல, கென்னிக்கு என்ன பேசுவது, எப்படி நிலைமையை கட்டுப்படுத்துவது என்று புரியவில்லை. நிறுவனத்தில் பெரிய பதவியில் வேலை செய்யும் அவளுக்கு இது போன்று சொந்த முடிவுகளை எடுக்கும் உரிமை இல்லை. அதனால் எதுவும் பேச முடியாமல் மௌனமானாள். அவள் முகம் மாறியது. அதை பார்த்து விக்ரமிற்கு சிரிப்பாக வந்தது. அந்த இடத்தின் உரிமையாளர்கள் பக்கம் திரும்பிய கென்னி, நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஏலத்தை ஸ்டாப் பண்ணி வைக்கணும். கூடிய சீக்கிரத்திலேயே நாங்க இதை விட ஒரு நல்ல பிளானோட உங்களை வந்து மீட் பண்றோம் என்று அவர்களை சமாதானப்படுத்த நினைத்தாள். ஆனால் கோபமான ஒருவர், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மிஸ்ஸஸ் கென்னி, உங்க மனசுக்குள்ள நாங்க யாரும் வேலை இல்லாம இங்க வந்து உக்காந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இவ்வளவு அசால்ட்டா பேசுறீங்களா? நீங்க சொல்றப்பெல்லாம் நாங்க வந்து வந்து போயிட்டு இருக்க முடியாது. உங்களோட ஃபைனல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் என்னன்னு சொல்லுங்க. இப்போ மிஸ்டர் நந்தகுமார் சொன்னதை விட உங்க அமௌண்ட் இன்னும் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா உங்களோட அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இல்லையா நீங்க தோத்துட்டேன்னு விலகி போயிடுங்க. இதுல மிஸ்டர் நந்தகுமார் வின் பண்ணதாவே இருக்கட்டும், அவரோட அமௌண்ட் எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு என்று அந்த இடத்தின் உரிமையாளர் ஒருவர் சொன்னார். கென்னிக்கு கோபம் வந்தது. நிலைமையை தன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி கொண்டாள். எல்லாரும் உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நீங்க எல்லாரும் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு? அவன் என்னை விட டபுள் பேமெண்ட் தரணும்னு சொன்னதும் அவன் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாரோட முடிவும் ரொம்ப மோசமா இருக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு என்ன பேசுறோம்னு யோசிச்சு பேசுங்க என்று மிரட்டினாள் கென்னி. லத்தீன் குரூப்ஸின் சக்தியை பற்றி அங்குள்ள பலருக்கு தெரியும். அதனால் அவர்கள் ஏதும் பேச முடியாது அமைதியாக நின்றனர். ஆனால் நந்தகுமார் மிகவும் துணிச்சலாக, <laughs> இங்க பாரு கென்னி, உன்னோட இந்த மிரட்டல் விடுற வேலையெல்லாம் உங்க ஊர்ல வேணும்னா செல்லுபடி ஆகும், ஆனா அது இங்க வேலைக்கே ஆகாது என்று நக்கலாக சொல்ல, என்ன மிஸ்டர் நந்தகுமார் பயம் விட்டு போச்சா என்ன? போன டைம் வாங்கினது பத்தலையா என்று கேட்டாள். அதை கேட்ட நந்தகுமார் நக்கலாக சிரித்துக்கொண்டே, <laughs> மறந்தது நானா இல்ல நீங்களா மிஸ்ஸஸ் கென்னி என்று நக்கலாக கேட்டான் நந்தகுமார். காரணம், போன முறை லத்தீன் குடும்பத்தாரிடம் தோற்றுப்போன நந்தகுமாரை அவர்கள் மிகவும் காயப்படுத்தினார்கள். கென்னியை பார்த்து நக்கலாக சிரித்துக்கொண்டே அங்கு இருந்த அந்த இடத்தின் உரிமையாளர்கள் பக்கம் திரும்பிய நந்தகுமார், காய்ஸ், இவங்களோட மிரட்டலுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். என்ன நம்பி இதை என்கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க ஏற்பாடு செய்வேன் என்று நந்தகுமார் அவர்களிடம் சொல்ல, என்ன உலகளாவிய திட்டமா? நீ சாகணும்னு முடிவு பண்ணிட்டியா நந்தகுமார் என்று கென்னி கோபமாக கேட்டாள். இங்க சென்னையில லோக்கலா பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நந்தகுமாருக்கு ஃபாரின் லெவல்ல எங்க லத்தீன் குரூப்ஸை எதிர்த்து ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணி சக்சஸ் ஆகிறதுக்கு தைரியம் இருக்குதா என்ன என்று நினைத்தவள் மனதிற்குள் நந்தகுமாரை நினைத்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். என்ன கென்னி, எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க? எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கோட் பண்றீங்களா இல்ல தோத்து போனதா ஒத்துக்கிட்டு இங்கிருந்து இடத்த காலி பண்றீங்களா என்று நந்தகுமார் சிரித்து கொண்டே கேட்க அங்கிருந்த அனைவருமே நந்தகுமாரின் பேச்சை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தனர். அவர்களது இந்த சிரிப்பு சத்தம் கென்னிக்கு அவமானமாகவும் அதிக அளவு கோபத்தையும் வரவழைத்தது. இப்போது நிலைமை நந்தகுமாரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மிஸ்டர் விக்ரம், அடுத்து அவங்கள எப்படி சமாளிக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த கென்னி பேபிய நம்ம என்ன பண்ணலாம் என்று மரியாதையாக அவனை பார்த்து கேட்டான். ஸ்டீஃபனுக்கு கால் பண்ணி இந்த கென்னியை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. லத்தீன் குரூப்ஸ் பின்னாடி இருக்கிற உண்மையான சக்தி பத்தி இவளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. கென்னி அண்ட் ஜோயல் ரெண்டு பேருமே லத்தீன் குரூப்ஸ்ல ரொம்ப முக்கியமான பர்சன்ஸ். அதனால இவங்க மூலமா அந்த பெரிய திமிங்கலத்தை நம்ம பிடிக்கலாம்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் விக்ரம். ஓகே, நீங்க சொன்ன மாதிரி நாம ஸ்டீஃபனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்று சொன்ன நந்தகுமாரிடம், நந்தா, இந்த விஷயத்துல இப்போ நாம சக்சஸ்ஃபுல்லான மாதிரி அடுத்தடுத்து சக்சஸ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ இந்த ப்ராஜெக்டை நீங்க இங்க ஸ்டார்ட் பண்ற இதே டைம்லேயே இதை உலக அளவில் எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடு. அப்படின்னா தான் நம்ம சக்சஸ் சீக்கிரமா ரீச் பண்ண முடியும் என்றான் Vikram. Okay mister Vikram sir என்று நந்தகுமார் சிரித்து கொண்டே சொன்னான். அதன் பின் அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அதே சமயம் இங்கே சுரபி அவளது ஆபீஸில் கான்ஃபரன்ஸ் ஹாலில் அமர்ந்து அவளது அம்மா ரேணுகாவின் வற்புறுத்தலின் பெயரில் வேறு ஒரு ஸ்டாருடன் தனது கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாள். கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருந்து வெளியே வந்த கென்னி யாரையோ அழைத்து அங்கு நடந்த அனைத்தையும் சொல்ல மறுபுறத்தில் இருந்து அவளுக்கு சில ஆலோசனைகள் கிடைத்தன. அதை கேட்டதும் அவள் முகம் சட்டென்று மலர்ந்தது. போனை வைத்துவிட்டு பார்க்கிங் ஏரியா நோக்கி சென்றாள். அவள் ஏறியவுடன் அங்கிருந்த கார் ஸ்டார்ட் ஆனது. அவளை பின்தொடர்ந்து இரண்டு ஆடி கார்கள் வந்தன. அவளது காரின் பின்னிருக்கையில் யாரோ இரண்டு நடுத்தர வயதுக்காரர்கள் கண்ணியமான முகத்துடன் சுற்றி இருந்த வாகனங்களை பார்த்து கொண்டிருந்தனர். கார் சென்று கொண்டிருக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக சிரித்தாள் கென்னி. கூட இருந்தவர்கள் அவளிடம், என்ன திடீர்னு இந்த அளவுக்கு ஹாப்பியா சிரிக்கிற என்று அவளது லாங்குவேஜில் கேட்க, இந்த நந்தகுமார் அவனுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய ஆளு, இவங்களை எப்படி காலி பண்ணலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ இப்போ நம்ம கைக்கு கிடைச்சிருக்கிற துடுப்பு சீட்டு சுரபி, அவளை வச்சுதான் நாம அடுத்தடுத்து கேம் பிளே பண்ண போறோம். கேம் இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்று வில்லத்தனமாக சொன்னவள் மேலும் சிரிக்க ஆரம்பித்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.